Welcome back serial lovers. கதிர் கூட தான் வாழ்வேன்னு சொல்லி ராஜி போனோடனே இதை எல்லாத்தையும் கேட்ட சக்திவேலுக்கு செம்ம கோவம் வருது. அதனால கதிரையும் ராஜியையும் பிரிக்கணும்னு சக்திவேலும் குமாரவேலும் முடிவு பண்றாங்க. அதுக்கு ஒரு பிளானையும் போடுறாங்க. அதுல இருந்து மீண்டு வந்தாங்களா ராஜி இல்லையா அப்படிங்கிறத இந்த எபிசோடு ப்ரோமோ ப்ரெடிக்ஷனை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ராஜி வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொன்னாங்களா, அதை கேட்டுட்டு பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க வடிவு. வா வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு முத்துவேலு. முத்துவேல் வடிவு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போறாங்க. என்னடா இது, ராஜி வரவே மாட்டேங்கிறா, என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப சோகத்துல உட்காந்துருக்காங்க. இதுல இந்த சக்திவேலும் குமார் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. ராஜியை எப்படியும் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க, இனி நம்ம தான் எல்லாத்தையும் பண்ணி அந்த பாண்டியனை தலை குனிய வைக்க போறோம் அப்படின்னு சந்தோஷத்துல ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர்றாங்க. பார்த்தா ஒரே சோகமா உட்காந்துட்டு இருக்காரு முத்துவேலான. என்னென்ன புள்ளை கூப்பிட போறேன்னு சொன்னா திடீர்னு பார்த்தா நீ பாட்டுல இங்க உட்காந்துட்டு இருக்கிற, கூப்பிட போகலையா, நீ என்ன சொன்னே அப்படின்னு கேக்குறாரு சக்திவேலு. அப்பதான் பாட்டி சொல்றாங்க, அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்றாங்க. என்ன தான் நீ பேசிக்கிட்டு இருக்க, அவ வரமாட்டேன்னு சொன்னா அவ சின்ன பிள்ளை, இவங்க தானே அவளை கம்பல் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கணும், அவளுக்கு என்ன தெரியும், இப்ப நல்லா தான் இருக்கும் எல்லாம், பின்னாடி போக போகதான் கஷ்டமெல்லாம் புரியும், சின்ன பிள்ளை என்ன நான் போய் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லுவோம். டே சக்தி வேண்டாம் அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. பெரியப்பா என்ன பெரியப்பா, தங்கச்சியை கூட்டிட்டு வந்துடலாம், அந்த வீட்டுல போய் அவ எதுக்கு பெரியப்பா வாழணும் அப்படிங்கும் போதே வடிவு சொல்றாங்க, டே அவ வரமாட்டேன்னு சொல்றாடா, இதுக்கு மேல நம்ம என்னடா பேச முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா என்னப்பா இது, நம்ம ஒண்ணு இங்க நினைச்சிட்டு வந்தா நடக்கிறது ஒண்ணா இருக்கே அப்படின்னு குசு குசுன்னு சக்திவேல் கிட்ட குமார் சொல்றாரு. டே இருடா எல்லாம் பாத்துக்கலாம், ஆனா அப்படி எல்லாம் விட முடியாதானே, நான் இப்பவே போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. டேய் அவதான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்றவளை எதுக்குடா போய் கூட்டிட்டு வரணும், அங்கேயே அவ கிடக்கட்டும்டா அப்படின்னு சொல்றாங்க. ச்சே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் ஒரே யோசனையில மொட்டை மாடியில நின்னுட்டு இருக்காரு சக்திவேலு. அப்பதான் குமார் போறாரு. அப்பா இப்படியே நம்ம எல்லாம் விட முடியாதுப்பா, இதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன்ப்பா. என்னடா பண்ண போற? பெரிய பாட்டையெல்லாம் ஒன்னும் சொல்ல வேண்டாம், நாளைக்கு காலையில போறோம், போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போற? வேற என்னத்தன கொடுக்க போற? ராஜி விருப்பம் இல்லாமயே கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டா, ஆனா கதிரும் கொடுமைப்படுத்துறான், அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் ராஜிய கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ கொடுப்போம். இன்ஸ்பெக்டரும் நம்ம ஆளுதானே, நம்ம கொஞ்சம் சொன்னோம்னா போதும் அவர் எல்லாத்தையும் பாத்துக்குவாரு. அந்த கதிரை கூட்டிட்டு போய் லாடம் கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, தானா ராஜி வீட்டுக்கு வந்துருவா அப்படின்னு சொல்லவும், இல்லடா அந்த கதிரை லாடம் கட்டுறது மட்டும் இல்ல, ராஜிய நம்ம கையோட கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே கொஞ்சம் திருத்தி செய்யலாம்டா, ராஜிய மிரட்டி நம்ம வீட்டுக்கு வர வைக்க கூடாதுங்கிறதுக்காக மிரட்டி அவங்க வீட்லயே வச்சிருக்காங்கன்னு சொல்லிடலாம். கதிரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருவாங்க போலீஸ். அதே மாதிரி போலீஸ் கிட்ட சொல்லி ராஜிய கையோட நம்ம கூட்டிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அந்த பாண்டிய குடும்பம் தலை குனிஞ்சு நிப்பாங்க, மருமகளை கொடுமை தான் படுத்திருக்கா அந்த பாண்டியன், அதனாலதான் அவங்க வீட்டுல கேஸ கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு அக்கம் பக்கத்துல மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி கதிரு ஜெயிலுக்கு போயிட்டான்னு தெரிஞ்சாலும் மக்கள் என்ன சொல்லுவாங்க, கதிரு நல்லவன் நல்லவன் பாண்டிய பையன் நல்லவன் நினைச்சிட்டு இருந்தா இந்த புள்ளைய போட்டு இத்தனை கொடுமைப்படுத்துறதுனாலதான் அவங்க வீட்டுல கேஸ் கொடுத்து அவனை ஜெயில புடிச்சு போட்டிருக்காங்க அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இனி வெளியவே தலை காட்ட முடியாது பாண்டியன், கடையையும் தொடக்க முடியாது, அவமானப்பட்டு வீட்டிலேயே கும்முன்னு உருகி உட்காந்துருக்குண்டா குமாரு அப்படின்னு சொல்லவும் ஓகேப்பா இதே மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு குமார். அதுக்கப்புறம் காலையில ஆயிடுது. நேரா சக்திவேலும் குமார் ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. இது வேற இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சவராச்சா, சக்திவேல் சொல்றத அவர் அப்படியே கேட்பாரு. சார் இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு, சக்திவேல் ஐயா என்ன பிரச்சனை, என்ன போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்திருக்கீங்க? அது ஒண்ணு இல்ல இன்ஸ்பெக்டர் சார், ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வந்தோம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தோம் அப்படிங்கிறாங்க. கம்ப்ளைண்ட் யார் மேல? வேற யாரு மேலேங்க, அந்த கதிர் மேலயும் அவங்க குடும்பத்து மேலேயும் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். எதுக்காக சார் கொடுக்க வந்தீங்க, என்ன விஷயம்? ஏதாச்சும் உங்க பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்களா? ஆமா சார், எங்க பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்க. கொடுமைப்படுத்துறதுக்கு முன்னாடி கதிரும் எங்க அண்ணன் பொண்ணு ராஜியும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல சார், அதுதான் நடக்கல சார். கதிரை வேணும்னே ராஜியை ஏமாத்தி அவளை போய் கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுல இருந்து என் பொண்ணை கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கான் சார். எப்படியாச்சும் அந்த கதிரை பிடிச்சி ஜெயில போட்டுட்டு என் பொண்ணை மீட்டு கொடுங்க சார் அப்படின்னு ரொம்ப அழகாத குறையா கேக்குறாரு சக்திவேல். இதை பார்த்து இன்ஸ்பெக்டர் கலங்கி போயிடுறாரு. அதுல வேற குமார் வேற பயங்கர பிட்ட தூக்கி போட்டுட்டு இருக்கான். ஆமா சார், பாவம் சார், என் தங்கச்சி அவங்க வீட்டுல பயங்கர கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கா சார், எப்படியாச்சும் காப்பாத்துங்க சார் என் தங்கச்சிய அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்த இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க, கவலைப்படாதீங்க குமாரு, சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. இப்ப நேரா போய் அந்த கதிரை அரெஸ்ட் பண்ணிட்டு வர்றோம் சார். கதிரை அரெஸ்ட் பண்ணா மட்டும் போதாது சார், எங்க பொண்ணு ராஜியை எங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார், எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்றாரு சக்திவேலு. இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இதுல ஒரு சிக்கல் இருக்கு சார், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க இதெல்லாம் ஓகே, ஆனா உங்க பொண்ணு, அதாவது உங்க அண்ணன் பொண்ணு ராஜி வந்து இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொன்னாதான் சார் ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொன்னோடனே, இதனடா இந்த ஆள் இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு, சார் சார் என்ன சார் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி சார் என் பொண்ணு வந்து சொல்லுவா, அவளை தான் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே, உண்மை ஏதோ வெளியே சொல்லக்கூடாதுன்னு பயங்கர கொடுமைப்படுத்துறாங்க, பாவம் எங்க ராஜிலாம் வந்து சொல்ல முடியாது சார், நீங்க தான் எப்படியாச்சும் எங்க ராஜிய மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சார் உங்களை நான் கவனிச்சுக்கிறேன் சார், நீங்க பார்த்து இந்த வேலையை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு சக்திவேல். இன்ஸ்பெக்டர் ரொம்ப சந்தோஷமாயிராரு. சரி கண்டிப்பா நான் இதை செஞ்சறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இன்ஸ்பெக்டர் நேரா நம்ம பாண்டியன் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. இவங்க காலையில நேரத்துல இன்ஸ்பெக்டர் கூட்டிட்டு வந்ததால வீட்டுல எல்லாருமே இருக்காங்க. இதுல வேற போலீஸ் பாண்டியன் வீட்டுக்கு வந்திருக்கணும்னு ஊர் மக்கள் எல்லாரும் திரண்டு வந்து நிக்கிறாங்க. போலீஸ் வந்து வெளியே நின்னுகிட்டு பாண்டியனை கூப்பிடுறாங்க. பாண்டியன் வெளியே வர்றாரு. என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. உங்க பையன் கதிர் இருக்கானா அப்படின்னு கேக்குறாங்க. இருக்கா சார். டே கதிரே அப்படின்னு கூப்பிடுறாரு பாண்டியன். கதிரும் வெளியே வர்றாரு. என்னாச்சு சார் அப்படிங்கவும் ஸ்டேஷன் வரல போகணும் கொஞ்சமா அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் சக்திவேலும் குமாரும் நின்னு அவங்க வீட்டுக்கு முன்னாடி கார்ல சாஞ்சு நின்னுட்டு கெத்தா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கதான் பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே வீட்டுக்குள்ள இருந்த பாட்டி, மாரி, வடிவு, முத்துவேலு எல்லாம் வெளியே வந்து பாக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறத பார்த்துட்டு கதிர் சொல்றாரு, சார் நான் எதுக்கு சார் வரணும், என்னன்னு சொன்னீங்கன்னா தானே என்னால வர முடியும், இல்லாட்டி நான் எதுக்கு சார் வரணும் அப்படின்னு கேக்குறாங்க. தம்பி உன் மேல கம்ப்ளைண்ட் வந்துருக்கு தம்பி. எம்எல்ஏ என்ன சார் கம்ப்ளைண்ட் அப்படிங்கும்போது சரவணன் செந்தில் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. என்ன சார் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என் தம்பி மேல யார் அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தது, வேற யாருங்க கொடுப்பாங்க, ராஜேஸ்வரி வீட்டுல இருந்து தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒண்ணு. என்ன ராஜேஸ்வரி வீட்லயா அப்படின்னு எல்லாம் முழிக்கிறாங்க. வடிவுக்கு ஒண்ணுமே புரியல, நம்ம எங்கடா கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கும்போது அங்க சக்திவேலும் குமாரவேலும் நின்னுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்கதான் ஏதோ கோர்த்து விட்டானுங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ராஜேஷ் சொல்றாங்க, சார் எங்க வீட்டுல என்னென்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? அதெல்லாம் சொல்ல முடியாதுமா, நீங்க எல்லாரும் கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் நாங்க எதுக்கு சார் ஸ்டேஷன் வரணும், என்னன்னு நீங்க சொல்லிட்டு முதல்ல போங்க சார் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க எல்லாம் கூட்டு களவாணிகளா சேர்ந்து உங்க மருமகளை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இங்க பாரு கதிரு, நீ மட்டும் இப்ப வந்துட்டேன்னா உன்னை மட்டும் கூட்டிட்டு போவேன், இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு உங்க குடும்பத்தவே நான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதா இருக்கும். பாவம் பாண்டியன் குடும்பம்னு சொல்லிட்டு தான் உன்னை மட்டும் நான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிறேன், மரியாதையா நீ மட்டும் வந்துரு அப்படின்னு சொல்லவும் ராஜிக்கு பயங்கர கோவம் வந்துடும். சார் முடியாது சார், எதுக்கு சார் கதிரை கூட்டிட்டு போறீங்க, நான் வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுனா கொடுமைப்படுத்துறான்னு, அப்புறம் எதுக்கு சார் கூட்டிட்டு போறீங்க? இங்க பாருமா கேஸ்ன்னு வந்துருச்சு, நான் விசாரிச்சுதான் ஆகணும். அப்புறம் இன்னும் சொல்ல மறந்துட்டேனே, ஆஹ் உங்க பேர் தானே ராஜேஸ்வரி? ஆமா சார், நீங்களும் ஸ்டேஷனுக்கு வரணும், நீங்களும் சில பல வாக்குமூலம் எல்லாம் கொடுக்கணும், வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கோமதி டென்ஷன் ஆயிடுறாங்க. ராஜியை கூப்பிட்டு போறேன்னு சொன்னோடனே, சார் எங்க மருமக சார், அவளை நாங்க பொண்ணு மாதிரி வச்சு பாத்துட்டு இருக்கோம், யாருமே இவளை தப்பா கூட பேசுறது இல்ல சார், எதுக்கு சார் இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தது, யாரு சார் கொடுத்தது அந்த குடும்பத்துல அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க யாரு கொடுத்தாங்க என்ன ஏதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, நான் கூட்டிட்டு போகணும், சும்மா தடுதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் குடும்பத்தோட அரெஸ்ட் பண்ண வேண்டியதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கைவிலங்கு போட்டு கூட்டிட்டு போறாங்க. ராஜிய கூடவே கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த வடிவு, எங்க என்னங்க நடக்குது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயில கூட்டிட்டு போறாங்க, நீங்க ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? ஏ நான் எதுக்கிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் சக்தி நீ தான் கொடுத்தியா கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னோன்னே ஒண்ணுமே பேசாம இருக்கிறாரு. வீட்டுக்குள்ள போறாரு சக்திவேலு. டேய் சக்தி நில்லு அப்படின்னு சொல்லவும் ஒண்ணுமே பேசல, அவர் பாட்டுல வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்காரு. இதை பார்த்து கோவமாயிடுறாரு முத்துவேலு. அவரும் வீட்டுக்குள்ள போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் வீட்டுக்குள்ள போறதை பார்த்த பாண்டியனுக்கு பயங்கர கோவம். முத்துவேலு சக்திவேலு சேர்ந்துதான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. நேரா அந்த வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு, என் மருமகளையும் என் பையனையும் அரெஸ்ட் பண்ண வச்சுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மருமகளையும் என் பையனையும் கூட்டிட்டு வர போறேன் பாருங்க அப்படின்னு சொல்லவும் குமார் சொல்றாரு, பாருங்க பாருங்க முடிஞ்சா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா அங்கிருந்து போறாரு குமாரவேல். சரவணன் செந்தில் ரெண்டு பேரும் சொல்றாங்க, அப்பா இப்படியே இந்த குமார் இவங்களெல்லாம் விட்டு இப்படியே தான்ப்பா நம்ம குடும்பத்தை மானத்தை வாங்கிட்டு இருப்பாங்கப்பா, விட்டக்கூடாதுப்பா, இவங்களை அடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு பூந்து அடிச்சிடலான்ட்டு சரவணனும் செந்திலும் போறாங்க. டேய் மாப்பிள்ளைகளா கொஞ்சம் பேசாம இருங்கடா இருங்கடா அப்படின்னு பழனியும் சொல்றாரு. கோமதி சொல்றாங்க, டேய் முதல்ல இங்க சண்டை போடுறதை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வர்றதுக்கு முதல்ல பாருங்கடா அப்படின்னு சொல்லவும் பாண்டியனும் சொல்றாங்க, இவங்களை அப்புறம் வந்து பாத்துக்கலாம் வாங்கடா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. கோமதி உட்காந்து வீட்டுல அழுதுட்டு இருக்காங்க. என்னதான் ஆச்சு இப்படியே திருப்பி திருப்பி என் அண்ணனுங்க குடும்பம் என் குடும்பத்தவே குறி வச்சு தாக்கிட்டு இருக்கானுங்களே, நான் என்னதான் பண்றது, கதிரும் ராஜியும் ரொம்ப பாவமே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. மீனா ஒரு பக்கம் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சற மாதிரி மயிலு சும்மான்னு இருக்காங்களா? பாத்தீங்களா அத்தை, ராஜியோட குடும்பம் ஏன் தான் இப்படி இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் சும்மா விடக்கூடாது, எனக்கு என்னமோ பயமா இருக்குது, ராஜி கதிர் வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கூட போயிருவாளோ அப்படிங்கவும், ஏண்டி வாய கிளம்பி போய், நேத்து தானே ராஜி சொன்னா இந்த குடும்பம் தான் எனக்கு வேணும், வேற யாரும் தேவையில்லைன்னு சொன்னாலடி, உன் நீயும் அங்கதானே இருந்தா, உன் முன்னாடி தானே இது எல்லாத்தையும் சொன்னா, அப்புறம் எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கிற, முதல்ல போ இங்க இருந்து அப்படின்னு திட்டுறாங்க கோமதி. ஏக்கா இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க போங்க முதல்ல அப்படின்னு மீனா சொல்றாங்க. இப்ப என்ன பண்றது மீனா, கூட்டிட்டு வந்துருவாங்களா? அத்தை கவலைப்படாதீங்க, கதிரையும் ராஜியையும் கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாங்க, மாமா போயிருக்காங்கல்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க முத்துவேலு செம்ம கடுப்புல இருக்காரு. டேய் சக்தி நில்லடா அப்படின்னு சொல்லவும் மாடிப்படி ஏற போன சக்தி அப்படின்னு நிக்கிறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே தெரியும், நீங்க தானே கம்ப்ளைண்ட் கொடுத்ததா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாண்ணே, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல என்ன தப்பு இருக்குது? அவ நம்ம வீட்டு பொண்ணு, அவ இங்கதான் இருக்கணும். அவ வரமாட்டேன்னு சொன்னா நீங்க பாட்டுல விட்டுறதா? அவ சின்ன பொண்ணுன்னு இப்ப எல்லாம் நல்லா தான் இருக்கும், நாளைக்கு வயசாகிறப்பதான் தெரியும் இந்த குடும்பத்துல ஏன் வாக்கப்பட்டு போகணும்னு. அதனால வேண்டாண்ணே, இங்க கூட்டிட்டு வந்து நல்ல ஒரு பணக்கார பையனா பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். சக்தி நீ ஓவரா போய்கிட்டு இருக்க. பெரியப்பா இல்ல பெரியப்பா, நம்ம தங்கச்சி இங்கதான் இருக்கணும், அவளுக்கு இங்க இருந்தா தான் கௌரவம். அது ஒரு டப்பா குடும்பம் பெரியப்பா, எதுக்கு பெரியப்பா அவெல்லாம் அங்க இருக்கணும்? டேய் இதுல நீ தலையிடாத, அவ வாழ்க்கை அவ செலக்ட் பண்ணிக்கிட்டா, நீ விட்டு எதுக்காக இதெல்லாம் பண்ற, முதல்ல கம்ப்ளைண்ட் போய் ரெண்டு பேரும் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. அண்ணா நீங்க என்னதான் சொன்னீங்கன்னாலும் சரி, இது என்னோட கௌரவ பிரச்சனை, நான் வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னு சொல்றாரு சக்திவேலு. மாரிக்கு ஏற்கனவே இந்த குமார் ஜெயிலுக்கு போனதுல பிரச்சனை வேற இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா மாரி, மாமா அவங்க ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதானே மாமா, எதுக்கு மாமா பிரச்சனை, நம்ம பொண்ணு இங்கேயே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லவும், என்னடி பேசிட்டு இருக்க, அவன் கல்யாணம் பண்ணி அங்க குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கா, கடைசியில இங்க கூட்டிட்டு வர சொல்ற அப்படின்னு வடிவு சொன்னோன்னே, வடிவக்கா நீ பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்கா, இவ்வளவு நாள் நம்ம வீட்டுல தானே அரசி வாழ்ந்துகிட்டு இருந்தா, நீயும் வேண்டாம் உன் வாழ்க்கையும் வேண்டாம்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு தானே அவங்க அப்பா கூப்பிட்டோன்னே அரசி போனால, அதே மாதிரி நீங்களும் மாமாவும் போய் கூப்பிட்டோன்னே ராஜி வந்திருக்கணும்ல, ஆனா வரல. மாறி சொல்றதை கேட்டுட்டு வடிவு சொல்றாங்க, ஏய் அரசி இங்க வாழ்க்கையே வாழல, ஆனா ராஜி அப்படி இல்ல, அந்த குடும்பத்தோட ஒருத்தரையா மாறிட்டா, இந்த கதிரை விரும்புறா போல இருக்குடி அப்படின்னு சொல்லவும், அண்ணே நீங்க என்னதான் சொன்னீங்கன்னாலும் சரி அண்ணே, நம்ம பொண்ணு நம்ம கூட தான் இருக்கணும் அண்ணே, அவ வர்றதுதான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, நான் போய் அந்த கேஸ வாபஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து முத்துவேல் போறாரு. அண்ணா இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சீங்கனாலும் சரி நான் ஏதாச்சும் பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சாரு சக்திவேலு. டேய் நீ என்ன ப்ளூசாடா, பைத்தியமா புடிச்சிருக்க உனக்கு? அண்ணா சும்மா நீங்க பேசிட்டு இருக்காதீங்கண்ணே, நம்ம பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரணும், நீங்க மட்டும் வாசல்ல ஒரு படி எடுத்து வெளியே வச்சீங்கன்னா காலை நான் ஏதாச்சும் பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிடறாரு சக்திவேலு. வேற வழி இல்ல, முத்துவேலும் அமைதியா இருக்காங்க. பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க, ஏன்டா வாழ்ந்துட்டு இருக்கிற பொண்ணை ஏன்டா அவளோட வாழ்க்கை இப்படி கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வேண்டாண்டா ராஜி அங்கேயே வாழ்ட்டோம்டா, பாவம்டா அந்த கதரும் ராஜியும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்கடா, நானே நிறைய தடவை பாத்திருக்கேன்டா, வேண்டாண்டா அப்படின்னு சொல்றாங்க. பாட்டியும் ஆத்தா நீ பேசாம இருந்துக்கோ, ஏதாச்சும் கேஸ வாபஸ் வாங்க போறேன், அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்தி விட போறேன்னு சொல்லி ஏதாச்சும் பண்ணி முயற்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஏதாச்சும் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லவும், என்னமோ பண்ணுங்கடா, ஒரு புள்ள வாழ்க்கை தான் கெட்டு போச்சுன்னு பார்த்தா இன்னொரு புள்ள வாழ்க்கையும் கெடுக்குறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இந்த கேஸ வாபஸ் கண்டிப்பா நான் வாங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு சக்திவேலு. இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா கதரை போட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, அந்த புள்ளைய போய் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து வீட்டுல கொடுமையாடா படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா அடிக்கிறாங்க. ராஜு சார் சார் அவனை அடிக்காதீங்க சார், அவன் எந்த தப்புமே பண்ணல சார், என்ன நல்லா அவன் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. அந்த இன்ஸ்பெக்டர் சக்திவேலோட ஆளாச்சா, அதனால என்ன பண்றாருன்னா நம்ம ராஜி சொல்றது எதுவுமே கேட்காம போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு கதிரை. கதிரும் பாத்தீங்கன்னா நம்ம ராஜிக்காக அடி வாங்கினாலும் பரவாயில்ல, ராஜிய விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதனால கதிர் என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க எத்தனை தடவை நான் அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி, நான் ராஜியை நான் கொடுமைப்படுத்தவும் இல்லை, ராஜியை நான் விட்டு கொடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இன்னும் அதிகமா அடிக்கிறாரு இன்ஸ்பெக்டர். சார் சார் விட்டுருங்க சார் அவனை, நான் தான் சொல்றேனே சார் அவன் எதுவுமே என்னை கொடுமைப்படுத்தல அப்படின்னு. சரிம்மா அங்க போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பயங்கரமா அடிச்சுட்டு வெளியே வர்றாரு. இங்க பாரு ராஜி, உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இதை மட்டும் நீ கேட்டு நடந்துகிட்டேன்னு வச்சுக்கேன், உன் புருஷனை நான் ரிலீஸ் பண்ணிடுவேன், அடிக்கவும் மாட்டேன் இனி அப்படின்னு. சார் சார் என்னன்னு சொல்லுங்க சார், உடனே நான் செய்யறேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. வேற ஒண்ணு இல்ல, இந்த கதிரையும் அவங்க குடும்பத்தையும் விட்டுட்டு நீ உங்க வீட்டுக்கு போயிடணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும் போதே இதை கேட்ட கதிரு வேண்டாம் ராஜி போகாத வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே கதிரை பார்த்து அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க ராஜி. இந்த பொண்ணு ஒண்ணும் பதில் சொல்ற மாதிரி இல்ல. கான்ஸ்டபிள் அடி அவனா அப்படின்னு சொன்னோடனே கான்ஸ்டபிள் போட்டு மறுபடியும் கும்மு கும்முன்னு கும்முறாங்க கதிரை. சார் சார் வேணாம் சார், அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா, உங்க வீட்டுல உங்க மாமனார் வந்தாலும் சரி வேற யாரு வந்தாலும் இந்த கேஸ் நிக்காதம்மா. நீ உங்க அப்பா வீட்டுக்கு போனா மட்டும்தான், அதுவும் கதிர் வேண்டான்னு சொல்லிட்டு உங்க அப்பா வீட்டுக்கு ஒரே ஒட்டு மொத்தமா போயிடணும். மறுபடியும் கதிருக்கும் உனக்கும் தொடர்பே இருக்கக்கூடாது. அப்படின்னா மட்டும்தான் இவனை நாங்க வெளியே விட முடியும் அப்படின்னு சொல்லவும், சார் நான் உடனே ஒண்ணு கேட்கட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. ராஜி சொல்லுமா. இல்ல சார், இத கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு, என் அப்பாவா அப்படின்னு சொல்லுவோம். அது எதுக்குமா? இல்ல சார், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, அப்பனா தான் நான் என்னோட முடிவை சொல்ல முடியும் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது உன் அப்பா இல்ல, சக்திவேல் சால குமாரவேலும் தான் அப்படின்னு சொன்ன உடனே அப்பவே புரிஞ்சுக்கிறாங்க ராஜி. ஓ, இது எல்லாமே இவங்க வேலைதானா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு கண்ணை துடைக்கிறாங்க. சரி சார், நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்யறேன், ஏன் அப்பா வீட்டுக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு ராஜி சொல்லும் போது ராஜி வேண்டாம் ராஜி, அதெல்லாம் செய்யாத, இவங்களுக்கு இதே இலக்காரமா போயிரும் ராஜி, வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு கதிர். கண்ணெல்லாம் தொடச்சுக்கிட்டு, சார் நான் என் அப்பா வீட்டுக்கு போறேன், முதல்ல நீங்க கதிரை அடிக்காதீங்க, அதே மாதிரி அவரை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதானே, நீ முதல்ல உன் அப்பா வீட்டுக்கு போ, நான் ரிலீஸ் பண்றேன். இல்ல சார் முடியாது, நான் கதிரை கூட்டிட்டு தான் என் அப்பா வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் யோசனை பண்றாரு, சரி ஒண்ணு பண்ணலாம், நானே உங்களை வண்டியில கூட்டிட்டு போறேன், உன்னை உங்க அப்பா வீட்டுல இறக்கி விட்டுறேன், கதிரை அவங்க வீட்டுல இறக்கி விட்டுறேன், சரியா அப்படின்னு சொல்லவும் ஆஹ் சரி சார் அப்படின்னு ராஜியும் சொல்லிடுறாங்க. அதுக்குள்ள பாண்டியன் அண்ணன் தம்பி எல்லாம் வந்துடுறாங்க, பழனி எல்லாம் வந்துடுறாங்க. சார் என் பையன் எதுவும் பண்ணல சார், எதுக்கு சார் இப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லும் போதே கதிரை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. பயங்கரமா போட்டு கதிரை அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் கிட்டயும் சரி யாருகிட்டையும் எதுவும் சொல்லாம கதிரை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே கொண்டு வந்து ஜீப்ல ஏத்துறாங்க. கூடவே ராஜியையும் ஏத்துறாங்க. சார் எங்க சார் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு அப்படின்னு கேக்குறாரு பாண்டியன். செந்தில், பழனி, சரவணன் எல்லாம் கேட்டுட்டே போறாங்க. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் எதுவுமே கேட்கல. வண்டி எடுரு அப்படின்னு சொல்லி டிரைவர் கிட்ட சொல்லி வண்டி எடுத்துட்டு நேரா ராஜோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த பாண்டியன் இவங்க எங்க போறாங்கன்னு ஃபாலோ பண்ணி போலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு இவங்களும் ஃபாலோ பண்ணிட்டே வர்றாங்க. கடைசியில பார்த்தா முத்துவேல் வீட்டு முன்னாடியே போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. முத்துவேல் வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வெளியே வர்றாங்க. நம்ம பாண்டியன் வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வெளியே வந்து பாக்குறாங்க. போலீஸ் ஜீப் நிக்கிறத பார்த்தோன்னே கோமதி சொல்றாங்க, போலீஸ் ஜீப் என்னடி மறுபடியும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டா அங்க பாண்டியன், சரவணன், செந்தில், பழனி எல்லாம் வந்துடுறாங்க. போலீஸ் ஜீப் வீட்டு முன்னாடி வந்த சமயத்துல அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாருமே மறுபடியும் கூட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க மக்கள் எல்லாம் கூடி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கதிரை இறக்கி விட்டுட்டு போடா உன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சார் அப்படிலாம் போக முடியாது சார், ராஜி வா ராஜி போலாம் அப்படின்னு சொல்றாங்க. ராஜி நீ உள்ள போமா, வீட்டுக்குள்ள போ அப்படின்னு சொல்ற போதே சக்திவேலு வா ராஜி உள்ளவா உள்ளவா அப்படின்னு சொல்லவும், சார் என்ன சார் நடந்துகிட்டு இருக்குது இங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து கேக்குறாரு. அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ராஜி ஒத்துக்குச்சு, நீங்க எல்லாம் தான் கொடுமைப்படுத்துறீங்க, ஆனா கேஸ் எதுவும் ஃபைல் பண்ண வேண்டாம்னு ஒத்துக்குச்சு, அதனாலதான் உன் பையனை இப்ப வெளியே விட்டுருக்கோம். நீங்க மறுபடியும் ஏதாச்சும் பண்ணுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வேற வழியில உங்க குடும்பத்தையும் சரி கதிரையும் எல்லாத்தையுமே புடிச்சிட்டு போய் ஜெயில போட்டுருவோம்னு பேசிட்டு இருக்கும் போதே ராஜி மீனாவை பாக்குறாங்க. மீனா என்னடி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ராஜி கை ஜாட காமிக்கிறாங்க. யாருக்கு தெரியாம கையை மறைச்சிட்டு போன்ல வீடியோ எடுங்க இது எல்லாத்தையும் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம மீனாவும் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ராஜி சொல்றத உடனே என்ன பண்றாங்கன்னா நேரா உலகுல குடு குடுன்னு ஓடி போய் போனை எடுத்துட்டு வந்து இவங்க யாருக்கும் தெரியாம வீடியோவை எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பாண்டியன் சொல்றாரு, சார் அப்படியெல்லாம் எங்க மருமகளை விட்டு கொடுக்க முடியாது. நேத்து தான் சார் அவங்க அம்மா அப்பா வந்து கூப்பிட்டாங்க. எங்க மருமகள் ராஜி போக மாட்டேன்னு சொல்லுச்சு, அப்புறம் எப்படிங்க இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே, மாமா நீங்க எதுவுமே பேசாதீங்க மாமா, கொஞ்சம் அமைதியா இருக்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. இவ என்னடி இப்படி திடீர்னு மாறிட்டாளேன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க கோமதி. மாமா பிளீஸ் மாமா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க அப்படின்னு சொன்னோடனே பாண்டியன் எதுவுமே பேசல, அமைதியாயிராரு. இன்ஸ்பெக்டர் நான் இப்போ பேசலாமா அப்படின்னு சொல்லும் போதே இன்ஸ்பெக்டர் கதிரை பிடிக்கல, நான் என் சொந்த வீட்டுக்கே போக போறேன், என் பிறந்த வீட்டுக்கே அப்படின்னு சொல்லதான் இந்த பொண்ணு பேசுது போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீ பேசுமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. இங்க இருக்கிற பொதுமக்கள் முன்னாடி நான் சொல்றேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. என்ன சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பதட்டமா பாத்துட்டு இருக்காங்க. இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க மீனாவும். கதிரு என் கழுத்துல விருப்பம் இல்லாம தான் தாலி கட்டினாரு, அதே மாதிரி எனக்கும் விருப்பம் இல்லாம தான் நானும் கல்யாணம் பண்ணேன். ஆனா இவங்க சொல்ற மாதிரி இந்த வீட்டுல யாருமே என்னை கொடுமைப்படுத்தவே இல்லை. கதிர் முக்கியமா என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறான், எனக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுக்குறான். என் அப்பா அம்மா செய்யாதும் கூட அத்தனையும் எனக்காக செஞ்சிட்டு இருக்கான் கதிர் அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ என்னையா இன்ஸ்பெக்டர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சக்திவேல் பார்த்து முறைக்கிறாரு. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. சார் நான் உண்மையை பேசிக்கிட்டு இருக்கேன் சார், பொதுமக்களை இது எல்லாத்தையுமே நல்லா கேட்டுக்குங்க. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றது எங்க குடும்பத்துக்கு பிடிக்கல, எங்க அப்பா வீட்டுக்கு பிடிக்கல. அதனால என் சித்தப்பாவும் என் அண்ணனும் சேர்ந்து கதிர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அதுவும் பொய் கம்ப்ளைண்ட். என் மாமியார் வீட்டுல என்னைய கொடுமைப்படுத்துறாங்க, அதுவும் என் புருஷன் ரொம்ப கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இது எதுவுமே உண்மை இல்லை, இது எல்லாமே பொய். இது எல்லாத்த விட எனக்கு கதிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வான்னு சொல்லி கையை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு போறாங்க. முத்துவேல் முன்னாடி கொண்டு போய் கதிரை நிறுத்துறாங்க. இவன் தான் என் புருஷன், இவன் கூட தான் நான் வாழ போறேன், இவனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அதே மாதிரி கதிரும் எனக்காக என்ன வேணாலும் செய்வான். அதுக்கப்புறம் கதிர்கிட்ட திரும்புறாங்க. கதிர், இங்க எத்தனை பொதுமக்கள் இருக்காங்க, என்னோட குடும்பமும் இருக்கு, உன்னோட குடும்பமும் இருக்கு, ஏன் இந்த இன்ஸ்பெக்டரும் நின்னுட்டு இருக்காரு, இவங்க எல்லாத்தோட சாட்சியா நான் சொல்றேன் உங்ககிட்ட. கதிர், இதை நீ தான் முதல்ல சொல்லணும்னு சொல்லி நான் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ சொல்ற மாதிரி தெரியல, இதுதான் சரியான சமயம், இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் I love you அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கட்டி புடிச்சுக்கிறாங்க ராஜி. இத பார்த்தோன்னே சக்திவேலுக்கும் குமாரவேலுக்கும் அப்படியே கோபம் பொங்கிக்கிட்டு வருது. ஆனா முத்துவேல் அமைதியா இருந்துக்கிறாரு. நம்ம பாண்டியன் ஆகட்டும் பாண்டியன் குடும்பமாகட்டும் எல்லாத்துக்கும் செம்ம சந்தோஷம். இது எல்லாத்தையும் வேற வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க நம்ம மீனா.
கதிருக்கு செம்ம ஹாப்பி ஆயிருது. அப்படியே ராஜியை கட்டி பிடிச்சிட்டு கண் அப்படி கலங்கிக்கிட்டு இருக்கு கதிருக்கு. கோமதிக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோ நம்ம கதிரும் ராஜியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சக்திவேலு செம்ம காண்டில் இருக்காரு. யோ இன்ஸ்பெக்டர் என்னையா பண்ணிட்டு இருக்கிற நீ, என்னத்த பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொன்னோடனே இதோ வரேன் சார் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு விட்டுட்டு வாடா அப்படின்னு கதிரை புடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு வர்றாரு. ஹலோ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு கூப்பிடுறாங்க ராஜி. அப்படியே திரும்பி பாக்குறாரு இன்ஸ்பெக்டர். இத்தனை பேரு சாட்சியா இருக்கிறாங்க. இது எல்லாத்த விட அக்கா அந்த போனை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா கிட்ட. அந்த போனை கொண்டு வந்து ராஜி கிட்ட கொடுக்குறாங்க. சார் இங்க பாருங்க அப்படின்னு. வீடியோ எல்லாம் இவ்வளவு நேரம் எடுத்தாங்களா அது ஃபுல்லா ரெக்கார்ட் ஆயிருக்கு. நீங்க மட்டும் கதிரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க மேலயும் சரி என் சித்தப்பா என் அண்ணன் மேல கேஸ போட்டு அதுக்கு ஆதாரமா இந்த வீடியோவையும் நான் கொடுப்பேன். அதை மட்டும் செய்ய மாட்டேன் சார், சோசியல் மீடியால பூரா இந்த வீடியோவை வைரல் ஆக்கி விட்டுருவேன். அதுக்கப்புறம் நீங்க இந்த வேலையில இருக்கிறதே சிரமமா போயிரும் சார் அப்படின்னு நக்கலா சொல்றாங்க ராஜி. அப்படி சொல்லு ராஜி அப்படின்ட்டு வர்றாரு பாண்டியன். என்ன சார் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, என் பையனையும் என் மருமகளையும் பிரிக்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க குடும்பத்துக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நீங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா சார்? ராஜி சொன்ன மாதிரி நீங்க மட்டும் அவனை விடலைன்னு வச்சுக்கோங்க இவங்க அப்படின்னு சொல்லும் போது செந்தில் வந்துடுறாரு. ஆமா சார், நாங்க சோசியல் மீடியால இந்த வீடியோவை வைரல் ஆக்கி விட்டுருவோம், அப்புறம் உங்களுக்கு வேலை போறது ரொம்ப கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்றாரு. பழனி சொல்றாரு, அப்படி சொல்லு மாப்பிள்ள. என்ன சார் இதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் நின்னுகிட்டு இருக்கீங்க, என் மாப்பிள்ளைய விட்டுட்டு கிளம்புங்க சார் அப்படின்னு சொல்றாரு பழனி. என்ன பண்றது, வேற வழியே இல்ல, வீடியோவை வைரல் ஆக்கிட்டானுங்கன்னா நமக்கு வேலை போயிரும். இதுல வேற பொதுமக்கள் எல்லாம் பார்த்துட்டு வேற இருக்காங்க, இவனை இப்ப அரெஸ்ட் பண்ணோம்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அங்கேயே கதிரை விட்டுட்டு போலீஸ் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பொதுமக்கள் எல்லாம் கை தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கோமதி ஓடி வந்து நம்ம ராஜியை அப்படி கட்டி புடிச்சுக்கிறாங்க. நீ தானே என் மருமக அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மீனாவும் சும்மா இருப்பாங்களா, ஓடி வந்து அவங்களும் கட்டி புடிச்சுக்கிறாங்க. ராஜி சூப்பரா பண்ணிட்ட ராஜி, செம்ம ராஜி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கதிரே உனக்கு இவ சந்தோஷமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. அண்ணி நீங்க வேற போங்க நீ அப்படின்னு வெக்கப்பட்டு குமிஞ்சிட்டு இருக்கிறாரு கதிர். கதிருக்கு ஒரே சந்தோஷம். செந்தில் சரவணன் எல்லாருமே வந்து கதிரை அப்படியே தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு அப்படியே கதிரை சுத்துறாங்க. டே சூப்பர்டா சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் இருங்கடா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க சக்திவேல் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. கோமதி, என் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறேன், அப்படி என்னென்ன நான் பாவம் செஞ்சுட்டோம்? என் அண்ணன் பிள்ளையோட வாழ்க்கையை காப்பாத்தணும்னு கதிர் நினைச்சா அது தப்பா? தப்பே இல்ல. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்துட்டு போறாங்களே, ஏன் உங்களுக்கு இவ்வளவு காண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை என் என் பையன் மருமக வாழ்க்கை தலையிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். என் பொண்ணு விஷயத்திலேயே உங்களை சும்மா விட்டுருக்க கூடாது. பாவம் அண்ணன் ஆச்சேன்னு விட்டதுக்கு இப்போ இவ்வளவு தூரம் வந்து நிக்குது, அடுத்தது ஏதாவது செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் சொல்லிட்டு கதிரையும் ராஜியையும் கூட்டிட்டு வந்து வாசல் முன்னாடி நிக்க வச்சுட்டு இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை போய் ஆரத்தி எடுத்துட்டு வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் மீனா ஆரத்தி எடுத்துட்டு வந்தோடனே இவங்க எல்லாம் ஆரத்தி எடுத்து கதிரையும் ராஜியையும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு செம்ம காண்டில சக்தி உள்ள போறாரு, கூடவே குமாரும் உள்ள போறாங்க. முத்துவேலுக்கு செம்ம கோவம். வீட்டுக்குள்ள வந்து டேய் நில்லுடா முதல்ல அப்படின்னு. ஆனா நானே ரொம்ப டென்ஷனா இருக்கேனே விட்டுருங்க. டேய் இப்ப போதுமா உனக்கு, நீ அவமானப்பட்டதும் இல்லாம என்னையும் அவமானப்படுத்திட்டு நம்ம குடும்பத்தவே அவமானப்படுத்திட்டுடா, இந்த அசிங்கம் தேவையாடா, தேவையில்லாம எதுக்குடா கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறா அப்படின்னு திட்டுறாரு முத்துவேலு. ஆனா நீங்க என்ன சொன்னாலும் சரி அவங்கள ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுதான் ஆவேன் அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா முத்துவேலுக்கு பயங்கர கோவம் வந்துருது. பலார்னு சக்திவேலை கணத்துல அடிக்கிறாரு. பெரியப்பா என்ன பெரியப்பா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி குமாரவேல் வந்து நிக்கிறாரு. குமாரவேலுக்கு ஒரு அடி கணத்துல விழுகுது. அப்பனும் மகனும் பேசாம மரியாதை போய் வேண்டாம் உண்டு தான் வேலையை உண்டுன்னு போய் பாருங்க, என் பொண்ணு வாழ்க்கையில இனி யாராச்சும் தலையிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிடறாரு முத்துவேலு. ஆஹா என்னடா இது இவரு இப்படி மிரட்ட ஆரம்பிச்சிடறாரு, கொஞ்சம் அமுக்கமா இருக்கணும் குமாரு, இல்லாட்டி சொத்து போயிரும்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து ரெண்டு பேரும் மாடிக்கு போயிடுறாங்க. வடிவு சொல்றாங்க, மாமா என்னதான் இருந்தாலும் நீங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சிருக்க கூடாது, நம்ம பொண்ணோட வாழ்க்கையை பாக்குறதுக்கு தானே இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு உன் புருஷனுக்கு சொன்னதான் உனக்கும், என் பொண்ணோட வாழ்க்கையை நீங்க யாருமே இனி தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து முத்துவேல் கிளம்பி போயிடுறாரு. வடிவுக்கு இப்பதான் கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்குது, எப்படியோ அவ விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழட்டும் அப்படின்னு சந்தோஷமா இருக்காங்க. பாட்டி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, என்னோட இன்னொரு பேத்தியோட வாழ்க்கையதான் கெடுத்தானுங்க இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து, ஆனா ராஜிகிட்ட இவ பாச்சா பழிக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாண்டியன் வீட்டை காமிக்கிறாங்க. பாண்டியன் வீட்டுல எல்லாருமே புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க ராஜி. அம்மா நீ இப்படி பேசுவேன்னு நினைச்சும் கூட பாக்கல, செம்மையா பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லவும் மீனா சொல்றாங்க, மாமா வீடியோ எடுக்க சொன்னது யாரு தெரியுமா, ராஜி தான் வீடியோ எடுக்க சொன்னா, எப்படி பாத்தீங்களா பிளான் ராஜியோடது அப்படிங்கவும், ஆமாப்பா நானும் எதிர்பார்க்கவே இல்ல, பயங்கர ஒரு ட்விஸ்ட் எல்லாம் கொடுத்துருச்சோ ராஜி அப்படின்னு சொல்லி பாண்டியன் பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. கோமதி சொல்றாங்க, அப்பா எப்படியோ இந்த பிரச்சனை ஒரு வழியா தீர்ந்தது, ராஜி நீ போலீஸ் ஆகணும்னு நினைச்சது தப்பே இல்லை, உங்க மாமா சொன்ன மாதிரி நீ இன்ஸ்பெக்டரா மட்டும் ஆகாம பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு பெரிய அந்தஸ்துக்கு வரணும், நீ ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. கோமதி ஆயிட்டா போச்சத்த அப்படின்னு ராஜி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசிட்டு போனோடனே இல்ல அப்புறம் வேலைக்கு கிளம்பணும்ல, எல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராஜி கதிர் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போயிடுறாங்க. கதிர் ராஜி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எப்படியோ உன் மனசுல இருந்தது இத்தனை நாளா வெளியே சொல்லாமே இருந்த இப்ப சொல்லிட்ட அப்படின்னு சொல்லும் போது, இங்க மட்டும் என்னவாமா நீயும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தானே இருக்க, வெளியே சொல்லாம நடிச்சுக்கிட்டு இருக்க, நீ தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனா நானே சொல்ல வேண்டியதாயிருச்சு அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு செம்ம ஹாப்பியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு கதிர். ராஜி அப்படியே வெக்கப்பட்டு நம்ம கதிரை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த எபிசோடு இப்படித்தான் நகரும்னு நினைக்கிறேன்.